தரமற்ற கட்டுமான பொருட்களைக் கொண்டு கட்டப்படும் புங்கம்பட்டி தொடக்கப்பள்ளி கழிவறை கட்டிடம் கட்டிடம் கட்ட கிராம மக்கள் எதிர்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியம் செல்லக்குட்டப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட புங்கம்பட்டி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பத்தி மூன்று மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கோட்டைகரை, கருப்பன் கொட்டாய், மோட்டுக்கொள்ளை, தாதன் கொள்ளை, கண்ணப்பன் கொள்ளை, கருவேப்பிலை கொள்ளை ஆகிய பகுதிகளில் இருந்து இருந்து மாணவர்கள் இப்பள்ளியில் பயின்று வரும் நிலையில் மாணவர்களுக்கென இருந்த கழிவறை பாழடைந்து சேதமானதால் மாணவர்கள் பொதுவெளியில் கழிவறையை பயன்படுத்தி வந்தனர்.
உள்ள போய் போய் என்ன பண்ற சசி?
இந்நிலையில் தூய்மை பாரத இயக்கம் ஊரகம் நிதியிலிருந்து இரண்டு புள்ளி பத்து லட்சமும் பதினைந்தாவது நிதிக்குழு மானிய நிதியிலிருந்து ஒன்று புள்ளி நாற்பது லட்சமும் ஆக மொத்தம் மூன்று பள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் புதிய கழிவறை கட்டும் பணி தொடங்கியது. பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய கட்டிடம் கட்டப்படும் நிலையில் தற்போது கடகால் அமைக்கும் பணி நிறைவடைந்துள்ளது.
இது என்னைக்கு போட்டதுமா? இது காங்கிரீட் போட்டது?
இதில் பழைய கட்டிடத்தின் கற்கள் மற்றும் பழைய செங்கல்லை பயன்படுத்தியும் தரமற்ற முறையில் கடகால் பணி அமைக்கப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆஹா.
மேலும் கட்டி முடிக்கப்பட்டு மூன்று நாட்களாகியும் மணல் போல் பெயர்ந்து எழுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
தேவையில்ல தேவையில்ல.
இதெல்லாம் இது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு பாருங்க.
இது குறித்து அக்கிராமத்தை சேர்ந்த இளைஞரிடம் கேட்டபோது, பள்ளி குழந்தைகளின் பாதுகாப்பு கருதியே பழைய கட்டிடத்திற்கு பதிலாக புதிய கழிவறை கட்டிடம் கேட்டோம்.
ஸ்ட்ராங்கா இது கவர்மெண்ட் கட்டுற கட்டடமா இது? இந்த பசங்க படிச்சு ஏதோ ஒரு அமுக்கி சேர்த்தா கவர்மெண்ட் பதில் சொல்லுமா அந்த பிள்ளைங்களுக்கு? குழந்தைங்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து கட்டடத்துல அடியில போட்டு வேலை செய்யறது இதுதான்.
ஆனால் தற்போது தரமற்ற முறையில் கட்டப்படுவதால் புதிய கட்டிடமாக இருந்தாலும் பாதுகாப்பற்ற நிலையே உருவாகும்.
இதுதான் கவர்மெண்ட் பிண்டிய. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுபோன்ற தரமற்ற கட்டிடங்கள் எங்களுக்கு தேவையில்லை என தெரிவித்தார்.
இது கெட்ட செட் ஆகிக்குதா பாருங்க. இன்னும் உடம்பு பூரா எம்சென்ட் தான் இதெல்லாம்.
தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு கட்டித்தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தார்.
இந்த பள்ளியில படிக்கிற பசங்க நாளைக்கு உள்ள பாத்ரூம் போய் ஏதோ ஒண்ணு இடிஞ்சு விழுந்து நுணுங்கி செத்தாக்க கவர்மெண்ட் பதில் சொல்லுமா அதுக்கெல்லாம்?
இதுகுறித்து காவேரிப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வம் அவர்களிடம் கேட்டபோது, கட்டிடம் குறித்து புகார் கிடைக்கப் பெற்றேன்.
இது நாங்களும் கட்டணுங்க கட்டடம், கவர்மெண்ட் கட்டடம்.
ஒப்பந்ததாரருக்கு தரமான முறையில் கட்ட அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எந்த அதிகாரியும் இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
தற்போது கட்டியுள்ளதை அகற்ற உத்தரவிட்டுள்ளேன் என தெரிவித்தார்.